Aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் வணக்கம். இப்போ நான் ஆரூர் வந்துவிட்டேன். நான் மிக நீண்ட காலம் தங்கியிருந்ததும் பணி செய்ததும் இந்த ஆரூர் தான். ஆரூரா தியாகேசா போற்றி. இப்போ நின்று கொண்டிருக்கின்ற இடம் தெற்கு வாயிலின் நுழைவு பகுதியில் உள்ள கொலு மண்டபம். இதனுடைய காட்சிகளை சற்றே பார்ப்போம் வாருங்கள். பெருமாளுடன் சக்தி அம்பாள் இருக்காங்க. சக்தி அம்பாள் வீட்டில் இருக்காங்க. இங்கே கிருஷ்ணர், ஸ்ரீ விநாயகர், இது மும்மூர்த்திகள், பெருமாள். சக்தி அம்மா வீட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ எல்லா இடங்கள்லையுமே சக்தியோடு யார் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் தெரிய வரும். இங்கே வந்து துர்க்கை, மகாலட்சுமி, மூவரும் இந்த இடத்துல இருக்காங்க. சரஸ்வதி தேவி இந்த இடத்துல இல்லை. இது வந்து பார்வதி தேவி அமைந்துள்ளதும் இது ஒரு விசேஷமான ஒரு விஷயம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பக்கத்துலேயும் வச்சுருக்காங்க. பெருமாள் வந்து சீனிவாச பெருமாள் வந்து படுத்த நிலையில் இருக்காரு. ஒரு அற்புதமான காட்சியாக இருக்குது. இங்கெல்லாம் பாவை விளக்குகளில் ஏந்தி இருக்கிறாங்க. நின்ற நிலையில் பெருமாள் இருக்காரு. அதாவது சைவம் வைணவம் இவற்றினுடைய ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக இந்த கொலு மண்டபம் அமைந்துள்ளது. சைவம் வைணவம் இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புள்ளவை அப்படிங்கிறத காமிக்குது சக்தி அம்மா. இப்போது நம்மளுடைய நவராத்திரியின் இறுதி 3 தினங்களான சரஸ்வதி தேவி இருக்காங்க. பெருமாள் வந்து நின்ற நிலையில் இருக்கிறாரு. இப்போ இது உங்களுக்கு தெரியும், பார்வதி தேவியாரும் பரமசிவனும் உள்ள ஒரு அற்புதமான ஒரு காட்சி. தேவியார் வந்து அவருடைய வாகனத்தில் இருக்காங்க. பார்வதி தேவியும் பரமசிவனும் நம்ம எல்லாருக்கும் நல்லாசி புரியணும்னு பார்ப்போம். இப்போ நேராக கொலு மண்டபத்தை பார்ப்போம் வாருங்கள். மேலே இங்கே தேவியர்கள் 3 பேரையும் வச்சு படிக்கட்டுகளை அமைக்கப்பட்டுள்ள இரு பக்கமும் இடமும் வலமாக அமைக்கப்பட்டுள்ள அற்புதமான கொலு காட்சியை பார்ப்போம். நன்றி. இப்போ திருவாரூரில் வந்து 2 இடத்துல கொலு வச்சுருக்காங்க. இது வந்து சுவாமி சன்னதியின் தெற்கு வாயில் நுழைவு பகுதியில் இருக்குது. அதே போன்று அம்பாள் கமலாம்பாள் சன்னதியிலையும் கொலு வச்சுருக்கிறாங்க. இந்த அற்புதமான கொலு மண்டபத்தை வந்து அனைவரும் வந்து இங்கே தரிசித்து அம்பாளினுடைய அருளாசி பெற்று நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் லக்ஷ்மி கடாட்சமும் கிடைத்து வாழ்வாங்கு வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இங்கே கொலு வைக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன சிறப்பு கோலங்கள்லாம் போடணும் அதெல்லாம் போட்டிருக்காங்க. கொலு மண்டபம் மிகவும் அற்புதமான ஒரு காட்சியாக இருக்கிறது. எல்லாம் பாருங்கள், அதெல்லாம் அப்படியே எடுத்துடுங்க ஒரு கிளாஸ் மேலே. இதை பார்க்குற அன்பு சகோதரிகள் கொலு வீட்டில் வைக்காட்டினாலும் பரவாயில்ல, திருக்கோவில்களில் அமைக்கப்பட்டுள்ள கொலு மண்டபத்துக்கு வந்து சக்தி தேவியரின் முப்பெரும் தேவியரின் அருளாசி பெற்று வாழணும் அப்படிங்கிறத அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.